நஞ்சில்லா உணவை தேடி பயணம் பண்ணுறோம். இது மாதிரி நிகழ்வுகள் நடத்துகிறவங்களுக்கு நம்ம எல்லாருமே நன்றி சொல்லிக்கணும். மொதல் இங்கே கரூர் வேளாண் கூட்டமைப்பு இங்கே நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுக்கு நம்ம எல்லாரும் சார்பாகவும் நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா இந்த நிகழ்வு இன்றைக்கி நடக்கலைன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம ஒன்று சேர்ந்து இதுக்கான இதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் கிடைக்காமையே போயிருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு இதை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி எல்லாருமே நஞ்சில்லா உணவு வேணும் அப்படிங்கிறதுல தான் எல்லாரும் அந்த தேடல்லையும் இருக்கிறோம். அப்போ நஞ்சில்லா உணவு எல்லாருக்கும் கிடச்சி நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம உணவு உற்பத்தியும் இயற்கை வழி வேளாண்மையில் இருக்கணும். அதாவது மரபு வழி வேளாண்மையை பின்பற்றினா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கணும். நம்ம எல்லா பக்கமுமே அதுக்காக நம்ம பேசுகிறோம். எல்லா விவசாயிகளுமே இயற்கை வழி விவசாயத்தை கையில் எடுங்க, அது இன்னைக்குடைய காலத்தின் கட்டாயம், இப்படிலாம் எல்லா பக்கமும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இப்போ அரிசி ரகங்கள், நெல் ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரபு ரகங்களை பயன்படுத்தி நிறைய விவசாயிகள் உற்பத்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஊட்டச்சத்து மிக்க காய்கறிகள், கிழங்கு ரகங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஆனால் அதை விவசாயிகள் இன்னும் அதிகமாக எடுத்து உற்பத்தி செய்து அந்த காய்கறிகளை சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்தில் வைக்கணுங்கிறதுல யாருமே முயற்சி பண்ணாமல் இருக்கிறாங்க. ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. ரொம்ப குறைவாக, ரொம்ப கம்மியான உற்பத்தியில தான் இருக்குது. அப்போ ஏன் இதை வந்து எடுக்கிறதுக்கு யாருமே முன்னுக்கு வர்றதில்லைங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது எல்லா பக்கங்கள்லையுமே. இப்போ இப்படிப்பட்ட சூழல்ல முடிஞ்ச அளவுக்கு எடுத்த உடனே முழுசுமே மாற்றணும் அப்படின்னா மாற்ற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற நினச்சா நம்மளால மாற்ற முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல ஒவ்வொருத்தரும் ஏக்கர் கணக்கில் விவசாய நிலங்கள் நம்ம வச்சிருப்போம். அந்த நிலங்களில் முடிஞ்ச அளவுக்கு தனக்கான உணவை உற்பத்தி பண்ணுறதுக்காகயாவது மரபு ரக விதைகளை வந்து மொதல் பயன்படுத்துங்க. ஏன்னா ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு கிலோ கணக்கில் நமக்கு மரபு ரக விதைகள் உற்பத்தி ஆகி கிடைக்காமலே போய்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு சின்னதாக ஒரு வீட்டு தோட்டத்தை கூட உருவாக்கி அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகளில் நிறைய மரபு ரக விதைகள் கிடைக்குது. அந்த விதைகளை நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மண் சார்ந்த ரகம் எதுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அதில் விதைகளை அதிகமாக உற்பத்தி செய்து ஏக்கர் கணக்கில் பயிர் செய்து அதை நம்ம சந்தைக்கு கொண்டுட்டு வர நம்மளால முடியுங்க. அப்போ ஏன் அந்த ரகங்களை யாரும் தேடி நம்ம போகிறதில்ல? ஏன் நம்ம போகிறதில்லைங்க? எல்லாருமே மகசூல் குறைவு, அதனால தான் நாங்கள் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்கிறாங்க. களத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு பக்கமும் விதைகளை கொடுத்து கொடுத்து போட சொல்லி சந்தைக்கு கொண்டுட்டு வர சொல்கிறோம். ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. எதுக்காக அந்த பயம்னா புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான். மண் சார்ந்த ரகத்தை நம்ம பயன்படுத்தும் போது கட்டாயம் நல்ல மகசூல் நம்மளால எடுக்க முடியுங்க. ஒரு கத்திரிக்காய் ரகமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட கத்திரிக்காய் ரகங்கள் இப்போ புழக்கத்தில் திரும்ப கொண்டு வந்தாச்சு. நானூறுக்கும் மேற்பட்ட ரகங்கள்லாம் இருக்குங்க. ஆனால் நூறு ரகங்களுக்கு மேல் இப்போ விதை சேகரிப்பாளர்கள், அதே மாதிரி விதைகளுக்காக அந்த மரபு ரக விதைகளை கையில் எடுத்து வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கு மத்தியிலையுமே இருக்குதுங்க. ஒரு கத்திரிக்காய் இத்தனை ரகம் இருக்குது. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரகம் இருக்குது. மிளகாயிலையும் ஒரு எண்பத்தி ஒம்பது ரகம் வரைக்குமே இப்போ புழக்கத்தில் நம்ம கையில் இருக்குது. மிளகாய், தக்காளி நூற்றி ஏழு ரகம் இருக்குங்க. அப்போது இவ்வளோ ஒவ்வொன்றிலையும் இவ்வளோ இருக்குது. அவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பது வகையான அவரைகள் இன்றைக்கி நாங்கள் புழக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பீர்க்கங்காய் ஒரு முப்பது ரகத்துக்கு மேலே இருக்குது. இப்போது இவ்வளவுமே மரபு ரகங்கள் தான். ஆனால் இவ்வளோ மரபு ரகங்கள் இருக்கும்போது இந்த மரபு ரகங்களை காப்பாற்றி கடத்துறதுக்கு நாம் யாருமே முயற்சி பண்ணுறதில்ல. ஏதோ ஒரு கம்பெனி விதைகளை தூக்கிக்கிட்டும் இப்படியே நம்ம சுற்றிட்டு போய்கிட்டே இருந்தோம்னா இந்த ரகங்கள் எதுவுமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா அதிகம் மருத்துவ குணம் நிறைந்ததும் ஊட்டச்சத்து நிறைந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த மரபு ரகங்கள்ல தான் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட மரபு ரகங்களை நம்ம பயன்படுத்த ரொம்ப தயக்கத்தில் வந்துட்டு நம்ம இருக்கிறோம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஊர்களுக்கும் தங்களுடைய மண் சார்ந்த ரகங்களை நாம தேடினாலே நமக்கு கிடைச்சிடுங்க. கிராமங்களில் இருக்கிற வயதானவர்கள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட என்ன மாதிரி நீங்கள் சமையல் முறைகள் செஞ்சீங்க, எப்படிலாம் அந்த காலத்தில் சமையல் பண்ணணும், அந்த மாதிரி தகவல்கள், என்ன காய்கறிகள் பயன்படுத்தப்பட்டது, அந்த காய்கறிகள் எப்படி இருந்தது, இப்படி ஒவ்வொரு தகவல்களை சேர்த்துனா கூட கேட்டீங்கனாலே உங்களுடைய ஊருக்கான மண் சார்ந்த ரகம் வந்து கண்டுபிடிக்கப்படும். உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்க கையில இருந்து நம்ம பெற்றாலே. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, நாங்கள் இப்படித்தான் அலைஞ்சு அலைஞ்சு வாங்கணும். ஒரு சின்ன தகவல்களை பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஊராக போய் கேட்க வேண்டியது. யாரெல்லாம் பெரியவங்களை பார்க்குறோமோ, ஏன்னா சமையல் முறையில தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு விதமான சமையலுக்கும் ஒவ்வொரு விதமாக காய்கறிகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு கத்திரிக்காயை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கத்திரிக்காயில ஒவ்வொரு விதமான கத்திரிக்காய்கள் வெவ்வேறு விதமான சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு புளிக்குழம்புனா அதுக்கு ஒரு ஒரு வகையான கத்திரிக்காய், பொரியல் பண்ண ஒரு வகையான கத்திரிக்காய், அவையலுக்கு, அதே மாதிரி சுட்டு சாப்பிட்றதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுனா ஒன்று, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்துறாங்க. ஒவ்வொரு ஊர்லேக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு எல்லா ஊர்களையுமே புளிக்குழம்பு ஒரே மாதிரி இருக்காதுங்க, கத்திரிக்காய் பயன்படுத்தி செய்யக்கூடியது. அப்போது அந்தந்த மண் சார்ந்ததுக்குன்னு வெவ்வேறு ரகங்கள் இருக்கு. அப்போ அவ்வளோ ரகங்களும் நம்ம பயன்படுத்த முடியாம இப்போ எல்லாம் அழிவை நோக்கி விட்டுட்டு இப்போ திரும்பவும் தேடிட்டு இருக்கணும். அப்போ சமையல் எந்த மாதிரிலாம் பயன்படுத்தப்பட்டதுன்னு நமக்கு தெரிஞ்சாலே ரகங்களும் நமக்கு அதனுடைய தகவல்களும் அது எப்படி இருந்ததுங்கிற தகவலும் நமக்கு கிடைக்கும். இப்போ அதை பயன்படுத்தி நம்ம மறுபடியுமே எடுத்துட முடியும். இது எதனாலனா இன்னைக்கு தேவை என்னன்னா, இந்த ரகங்கள் எல்லாம் பயன்படுத்தாம நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நமக்கு இல்லை, அதிக விளைச்சல் கொடுக்கக்கூடிய ரகங்களே இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு முத்திரையை குத்திட்டு ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் மரபணு மாற்றப்பட்ட ரகங்கள் பூராமே உள்ள வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம மனித இனத்துக்கே மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தி அப்படிலாம் நம்ம கஷ்டப்படணுமான்னு ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம கையில இல்லாம இல்லை, நிறைய இருக்குது. இது ஆனால் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறது நம்மளுடைய வேலையாக தான் இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன நமக்கு என்ன ஒவ்வொருத்தரா நம்ம போயிட்டுன்னு வச்சுக்கோ, யாரோ செய்யட்டும், விவசாயிகளா இருக்காங்களா அவங்க மட்டும் செஞ்சுட்டு போட்டும் அப்படின்னு மட்டும் யாருமே நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல விவசாயிகளும் குறைஞ்சிக்கிட்டே போறாங்க, விவசாய நிலங்களுமே குறைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு விவசாயிகளுமே இன்னைக்கு என்னுடைய நானும் ஒரு விவசாய குடும்பம் தான். என் அப்பா நினைச்சார் என்ன, இந்த மாதிரி விவசாயத்துல எல்லாம் கஷ்டப்படக்கூடாது, நீ ஏன் நல்லா படித்து நல்லா வேற வேலையில் இருக்கணும் அப்படி சொல்லி தான் எங்களை எல்லாம் படிக்க வச்சாங்க. நான் பேக் டு வில்லேஜ்னு ஊர் திரும்புதல்னு போயாச்சு. இது மாதிரி எத்தனை பேர் நம்ம போக போகிறோம்னு யோசிச்சு பாருங்க. அப்படி போக போய் தான் இப்படி ஒவ்வொரு விவசாயியுமே தங்களோட பிள்ளைகள் விவசாயம் பண்ணக்கூடாது, நல்லா வேற வேலையில போகட்டும்னு எல்லாருமே நினச்சிட்டாங்கன்னா சோத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிங்க. நினைக்கலாம் யாரோ வெளியில இருந்து இப்போவே நமக்கு வேற மாநிலங்களிலும் வேற நாடுகள்ல இருந்து தான் நிறைய பருப்பு வகையிலிருந்து எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அங்கேருந்து இங்கே வந்து சேர்க்கணும் அந்த லாஜிஸ்டிக்கை யோசிச்சு பாருங்க. அப்போது செல்ஃப் life வேணுங்கிறதுக்காக தெளிக்கப்படக்கூடிய ரசாயனங்களும் அதிகமாக இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம கெரியரில் நம்ம என்ன வேணாலும் இருக்கலாங்க. டீச்சராக இருங்க, லாயராக இருங்க, டாக்டராக இருங்க, என்ன வேணாலும் இருங்க. ஆனால் வீட்டுக்கு ஒரு விவசாயியாகவும் நம்ம இருந்தால் தான் இன்னும் வர்ற காலத்தில் நஞ்சில்லா உணவுங்கிறது அனைவருக்கும் சாத்தியமாகும். இல்லைன்னா ஆகாதுங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க விவசாயத்தை மட்டும் விவசாயத்தை வந்து ஏதோ ஒரு வியாபாரமாக மட்டுமே பார்க்காதீங்க. ஐயாவே நமக்கு சொல்லியிருக்கிறார் நம்மாழ்வாரியாவும், வாழ்வியல் முறையாக பாருங்க. நம்ம எல்லாரும் வாழ்வியல் முறையை தான் பார்த்தோம். அன்னன்னைக்கு சமையல் பண்ணுறோம், அதுக்காக வேலைகள் செய்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வேலை தான் நம்ம சமையலுக்கு தேவையான அதுக்கான பொருட்களை உற்பத்தி செய்கிறதும் அது is a part of our lifestyle. அதுவும் ஒரு வேலையாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை மட்டுமே என்னைக்கு வியாபாரமாக தூக்கிட்டு போனோமோ எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துட்டு நிற்கிறோம். நமக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்கப்படும் இருக்கக்கூடிய எவ்வளோ அவஸ் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இயற்கை விவசாயத்துக்கு இருக்கக்கூடிய அந்த விதைகளையும் நம்ம இழந்துட்டு இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்கிறோம். விவசாய விதைகள் எப்பவுமே விவசாயி கையில் தான் இருக்கணும். சீட் பிலாங்ஸ் டு ஃபார்மர்ஸ் அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உணவு நம்மளுதான் இருக்கும். இல்லைன்னா என்ன உணவு நமக்கு திணிக்கப்படுதோ அந்த உணவை தான் நம்ம சாப்பிட்டுட்டு போக வேண்டிய சூழல் வரும். இன்னைக்கு கூட அப்படித்தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம சாப்பிட முடியறதில்ல. நமக்கு பிடிச்ச காய்கறிகளோ நமக்கு பிடிச்ச சின்ன வயசுல சாப்பிட்டதோ இன்னைக்கு நம்ம சாப்பிட முடியறதில்ல. ஆனால் ஏதோ ஒன்று மார்க்கெட்டுக்குள்ளே திணிக்கப்பட்டதை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ ஆரோக்கிய ஆரோக்கிய கேடுங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு மரபு ரகத்தை அவங்கவுங்க சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிறத காப்பாற்றி வைங்க. காப்பாற்றி சும்மா கையிலே வச்சுட்டு இருக்கணும் இல்லை, கண்டிப்பாக அதை உற்பத்தி பண்ணி பாதுகாக்கணும். உற்பத்தி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக அந்த விதைகள் இனக்கலப்பாகாமல் ரகம் ரகமாக வச்சு கொண்டு போக. எதை யார் அப்படி பண்ணணும்னா விதைகளை கடத்தணும், அப்படியே கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வேலையையும் சேர்த்து செய்யணும். இயற்கையிலே கிராஸ் பாலினேஷன் ஆகி வர்ற உணவுகளை எல்லாம் சாப்பிடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்புகளும் கிடையாது. ரகத்தை ரகமாக கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த இன கலப்பு ஆகாமல் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கியமான சூழல்ல இன்னைக்கு நமக்கு இருக்கிறோம். அதே மாதிரி தான் அதெல்லாம் எப்படிங்க நம்ம கொண்டு போய் என்னத்தை பெருசாக அதில் புரட்சி பண்ணிட போகிறோம், என்ன பண்ண முடியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நிறைய வரலாறுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு சின்ன கதையோடு இதை ரொம்ப சீக்கிரம் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் அது எல்லாருக்குமே அப்படின்னா என்னங்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். மரபு ரக விதைனா என்ன, ஜெனட்டிக்கலி மாடிஃபைட்னா என்னன்னு என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஹைப்ரிட் விதைனா என்ன அப்படின்னே தெரியாமல் இருக்கிறோம். ஸோ அப்போது விதை முதல் விதை இருந்தால் மட்டும்தான் அது விதை, அப்படி இல்லைன்னா அது விதையே கிடையாதுங்க. அப்போ விதை முதல் விதை வரை என்ன அப்படின்னா, ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா அந்த விதையை போட்டு அதனுடைய பலன்களை அனுபவித்ததுக்கு அப்புறம் அதிலே திரும்பவும் விதையை எடுத்து நம்ம போட்டோம்னா அந்த பேரண்ட் மாதிரியே மறுபடியும் அதே மகசூலோடு நோய் எதிர்ப்பு சக்தியோடு அந்த செடி நல்லா வந்து அதே மாதிரி நல்லா காப்பு காப்பு காப்போடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது விதை. அப்போ ஜெனட்டிக்கலி மாடிஃபைட்னா ஜெனட்டிக்கல் என்ஜினியரிங் முறையில் ஒரு தாவரத்தினுடைய டிஎன்ஏ கூட வேற ஒரு உயிரினத்தினுடைய டிஎன்ஏவை இணைச்சு கொண்டுட்டு போகிறது தான் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடுங்கிறது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு தாவரத்தில் வேற ஒரு உயிரினத்தோட உள்ள கொண்டுட்டு போறாங்கன்னா அதோட கேரக்டரிஸ்டிக் கேரக்டரிஸ்டிக் உள்ள பதி உள்ள இருக்கும். அப்போ அதை நம்ம உணவாக கொள்ளும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சின்ன உதாரணம், வாழைப்பழத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு ரக வாழைப்பழத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் புதுசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கரப்பாம்பூச்சியினுடைய ஜீன் உள்ளே புகுத்தப்பட்டிருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை தான் வாங்கி வாங்கி நல்லா சாப்பிட்றோம். எல்லாத்துக்கும் அதை சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு எல்லாருக்குமே கண்டிப்பாக தோல்வியாதி வரும். சும்மா சொரிஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அந்த கரப்பாம்பூச்சியை நீங்கள் குப்புற போட்டுக்க அடித்தா கூட சாவாது இல்லைங்களா? பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய அந்த இயற்கையில் பிரச்சனை எது வந்து எது செத்தாலும் அதுங்க சாகவே சாகாதுங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அதனுடைய ஜீன் எடுத்து புகுத்தப்பட்டு வாழை மரத்தினுடைய தண்டில் வரக்கூடிய நோய்கள் எதுவும் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் மையமாக வச்சு அதிக மகசூல் வரணுங்கிறதுக்காகவும் செல்ஃப் life அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காகவும் இப்படி புகுத்தப்பட்டு ஒரு ரகம் வந்து அதை தான் பூரா புழக்கத்தில் நிறைய இருக்குது. அப்போ அதை சாப்பிடும்போது அதோடது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரகத்துலையும் உள்ளே வந்துடும் நம்மளுடைய மரபு ரகத்தை நம்ம காப்பாற்றாம விட்டுட்டோம்னா. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று ஒரு வரலாறு வரலாறுல ஏற்கனவே நடந்த ஒரு இது கூட உண்டு. ஒரு சின்ன கதையோடு நான் முடிச்சுக்க விருப்பப்படுறேன். கிபி ஏழு எழுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஒரு படை, ரொமானியர்களுக்கும் அங்கே ஒரு படை ஏற்படுது. அங்கே மசாடாங்கிற இடத்துல அந்த மலைக்கோட்டை, சரிங்களா, அந்த மலைக்கோட்டையில் நிறைய யூதர்கள் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அங்கே ஏற்பட்ட அந்த அந்த ப இதை வந்து போரை வந்து முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. அந்த டயத்தில் ஓராண்டுக்கு மேலே ஆயிரம் யூதர்களுக்கு மேலே உள்ளே இருக்கிறாங்க. அப்போது அந்த ரொமானிய படை அந்த கோட்டையை தகர்த்து உள்ளே வர்றாங்க. அவங்கக்கிட்ட எதுவும் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிற சூழலில் அங்கே இருந்த ஆயிரக்கணக்கான குழந்தைகள், மற்ற பெண்கள், ஆண்கள் எல்லாருமே தற்கொலை பண்ணி இறந்துடுறாங்க, செத்து போயிடுறாங்க. ஸோ அந்த பிணங்களை தான் அந்த படையை வந்து வரவேற்ற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள் கழித்து மசாடா மீண்டும் கண்டுபிடிக்கப்படுது. அந்த கோட்டையில் இருக்க பொருட்களை எல்லாத்தையுமே அருங்காட்சியகத்தில் வைக்கிறாங்க, சரிங்களா. அப்போ அந்த அருங்காட்சியத்தை நாற்பது வருஷம் கழிச்சு சாரசோலன்கிற ஒரு மருத்துவர் வந்து பார்வையிட வராருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வையிட்டு இருக்கும்போது சில பேரிச்சங்கொட்டைகள் எல்லாம் அங்கே பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு தெரியுது என்னன்னா, இயேசுநாதர் இருந்த அந்த காலத்தில் ஜூடியன் டேட்ஸ் ரொம்ப சிறப்பானது. அந்த பழத்தினுடைய கொட்டைகள், பேரிச்சங்கொட்டைகளை பார்த்த உடனே அது வந்து அழிந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்குது. அவர் வந்து பார்க்குற அந்த டயத்தில் அப்போது இது அழிந்ததுன்னு நினச்சிட்டு இருக்கிறோமே, ஏன் இதுக்கு வந்து உயிர் கொடுத்து மறுபடியும் நம்ம வந்து இதை முளைக்க வச்சு உண்டாக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த விதைகளை போய் கேட்குறாரு. அப்போ அந்த விதையை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நாற்பது ஆண்டுகள் அந்த விதை அருங்காட்சியகத்தில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவ்வளோ ஆண்டுகளுக்கு அப்புறம் இதை கொடுத்து எப்படி முளைக்க போகுது அப்படின்னு கொடுக்கறதுக்காக கொடுக்கறதுக்கு மறுத்துடுறாங்க. ஆனாலும் விடாம மறுபடியும் மறுபடியும் போய் தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி ஒரு ஐந்து விதைகளை வந்து வாங்கிட்டு வராரு. அந்த ஒரு ஐந்து விதைகளை வாங்கிட்டு வந்துட்டு அதை முளைக்க போடுறாரு. வெது வெதுப்பான தண்ணியில போட்டு அதுக்கப்புறமா கடற்பாசியால் ஆன கம்போஸ்டுகளை பயன்படுத்தி அதெல்லாம் இட்டு வளர்த்துறாங்க. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் துளிர்விட்டு வருது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஆண் மரம் ஆயிடுது. ஆனால் இதெல்லாம் ஏன் இது இது ஏற்கனவே வரலாறுல நடந்த விஷயம்தான். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே எந்த இடத்துல வேணாலும் தன் முயற்சியை விட்டுட்டு போயிருந்துருக்கலாம் ஒரு இல்லைங்களா? அந்த முயற்சியை விடாமல் இன்றைக்கும் நிறைய அந்த விதைக்காக சுற்றுற ஒவ்வொருத்தரும் நாங்களும் அதே விஷயங்களை செஞ்சுருக்கிறோங்க. அதுக்கு தான் இதை நான் குறிப்பிடுறேன். ஸோ அப்படி ஒன்று முளைச்சு அது ஆண்மரமானதுக்கு அப்புறமா திரும்பவும் போய் நடந்த தகவல்களை எல்லாம் அந்த அருங்காட்சியகத்தில் சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. கேட்டதில் மறுபடியும் முப்பது விதைகளை கொடுக்குறாங்க. அந்த முப்பது விதை விதைகளை மறுபடியும் முளைக்க வைத்து பெண் மரங்கள் வந்து இப்போ அந்த ஜூடியன் டேட்ஸுக்கான பேர்ச்சைக்கான மிகப்பெரிய ஒரு காடே உருவாயிருச்சு. அப்போ அவர் நினச்சி அவர் வந்து நினைக்காம விட்டு அப்படியே போயிருந்தா கூட திரும்ப உருவாகிறாது. இன்னைக்கு புகழ்பெற்ற அந்த ஜூடியன் டேட்ஸுக்கான காடே உருவாகி அந்த விதைக்கான மறுபயணம் கிடச்சி அந்த விதை மறுபடியும் வந்துருச்சு, உயிர் உயிர்ப்பித்து வந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அங்கேயே விட்டுட்டு அப்படியே போயிருந்தா யாருமே முயற்சி பண்ணாம, அவர் வந்து முயற்சி பண்ணாம விட்டுருந்தா இப்போ மறுபடியும் அந்த டேட்ஸ் அந்த பேர்ச்சை இனம் வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. இப்படி தாங்க நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனையோ விதைகளை இழந்து பயன்படுத்தாமல் புழக்கத்தில் வைக்காம அழிவை நோக்கி நிறைய போய்கிட்டு இருந்திருக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்களில் இருக்கிறதையும் தேடி தேடி கண்டிப்பாக நம்மளால முளைக்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கையோடும் சோம்பேறித்தனம் இல்லாமல் தொடர்ந்து நம்மளுடைய கனவு அதை உருவாக்கி அதை பரவலாக்க பண்ணணும், இயல்பாக எல்லா விவசாயிகள் மத்தியிலையும் பரவி கிடக்கணுங்கிற அந்த நம்பிக்கையோடு நாமளும் போராடணும்னா கண்டிப்பாக நம்மனாலையும் பல ரகங்களுக்கு விதையின் கதையை தெரிந்து பல ரகங்களுக்கு மறுபயணங்களை கொடுத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி இதன் மூலியமாக மரபு வழி விவசாயத்தை எளிமையாக ரொம்ப ஈஸியாக செய்ய முடிஞ்சு இது மூலியமாக வரக்கூடிய நஞ்சில்லா உணவுகளை நம்ம உண்டு அனைவரும் ஆரோக்கியமாக நம்ம வாழலாங்க. இதை எல்லாருமே வச்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாலில் நிறைய மரபு ரக விதைகள் வந்துட்டு கிடைக்குதுங்க. அந்த மரபு ரக விதைகளை எடுத்துட்டு போய் தனக்கு தேவையான உணவையாவது நம்ம உற்பத்தி பண்ணி நம்மளாவது நல்லா இருப்போம். இயற்கை விவசாயிகள் இன்னைக்கு நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா அதிகமாக உற்பத்தி செய்து அது பண்ணவே முடியாத சூழல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நஞ்சில்லா உணவை நம்ம வந்து கொடுக்க முடியுங்க. இதுக்காகயாவது ரகங்களை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். நன்றி.
மிகச்சிறப்பான உரையாற்றிய அக்கா விதைப்பிரியா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் உங்கள் திட்டம் பல்.